எண்கள் வழி கொடுக்கும் ஆளும் ராஜமுகம் எளியோரின் ஏறுமுகம் எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது ராஜநிலை ராஜநிலை டிவி சேனல் ஆஃப் அஸ்ட்ராலஜி டிவி சேனல் ஆஃப் பெருமையுடன் வழங்கும் பெருடன் ராசிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் மேசம் முதல் மீனம் வரை பனிரண்டு ராசிகளின் குரு பெயர்ச்சி மற்றும் கேது பெயர்ச்சிக்கான பலன்கள் கலந்துரையாட வருகிறார்கள் தலைமையுரை தாந்திரிக பேரரசர் உயர்திரு மருதமலை குருஜி அவர்கள் கோவை மேசம் ராசி மகா பிரத்யங்கரா தேவி உபாசகர் திருமதி ஜே எம் மைதிலி அவர்கள் கோவை ரிசபம் ராசி ஜோதிட செம்மல் பிரசன்ன வித்தகர் திருமதி ஐ ஆனந்தி அவர்கள் சேலம் மிதுனம் ராசி ஜோதிடர் ஜாமக்கோல் வித்தகர் உயர்திரு ஸ்ரீதர் அவர்கள் எடப்பாடி கடகம் ராசி நட்சத்திர நாயகன் உயர் திரு பாலமுருகன் அவர்கள் கோவை சிம்மம் ராசி அனுபவ ஜோதிடர் திருவருள் ஜோதிட ஆராய்ச்சி மையம் திருமதி மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள் ஈரோடு கன்னி ராசி பாரம்பரிய ஜோதிடர் ராஜநிலை ஜோதிடர் உயர் திரு கே கே பசுபதி அவர்கள் ஈரோடு துலாம் ராசி அஸ்ட்ரோ திருமதி மீனாட்சி பரமகுரு அவர்கள் திருப்பூர் ம் ராசி அஸ்டோ திருமதி அம்பாசிடர் எம்டி கனகாம்பாள் அவர்கள் சேலம் தனுசு ராசி அஸ்ட்ரோ திருமதி குரு கனிமொழி அவர்கள் ஈரோடு மகரம் ராசி மக்கள் ஜோதிடர் உயர்திரு திரு என் ஸ்ரீ ராஜ்குமார் அவர்கள் திருக்கோவிலூர் கும்பம் ராசி ஜோதிடர் வாஸ்து நிபுணர் உயர்திரு வளம் வசந்தகுமார் அவர்கள் ஈரோடு மீனம் ராசி தாந்திரிக பேரரசர் உயர் திரு மருதமலை குருஜி அவர்கள் கோவை நாள் இருபத்தி சனிக்கிழமை நேரம் காலை பத்து டு ஐந்து இடம் ராஜநிலை டிவி தலைமை அலுவலகம் பவானி நேரடி ஒளிபரப்பு ராஜநிலை டிவி மற்றும் முகநூல் பக்கம் காண தவறாதீர்கள் காணுங்கள் டபிள்யூ ராஜநிலை டாட் காம் ராஜநிலை டிவி யூடியூப் சேனல்